குட்டி கதைகள்.
The Fox Who Forgot to Say Sorry. மன்னிப்பு கூற மறந்த நரி.
மலைகளுக்கும் ஆறுகளுக்கும் நடுவில் அமைந்த அமைதியான காட்டில் சுட்டியான நரி வாழ்ந்தது. நரி எப்போதும் வேடிக்கையாகவும் புத்திசாலியாகவும் இருப்பான். ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய குறை இருந்தது. தான் தவறு செய்தாலும் ஒருபோதும் மன்னிக்கவும் என்பதை கூறுவதில்லை. ஒரு மாலையில் குட்டி முயலை பயமுறுத்தினான். நரி வேடிக்கை செய்ய விரும்பி தன்னுடன் நண்பனாக இருந்த வெள்ளை முயலின் காதுகளை இழுத்தான். அவன் மனதில் தீமை இல்லை என்றாலும் முயலுக்கு அது சோகத்தை ஏற்படுத்துகிறது. நரியின் செயல் முயலுக்கு உடல் நலத்திலும் மன நலத்திலும் காயம் ஏற்படுத்தும் நிலையில் உள்ளது. ஆனால் நரி மன்னிப்பு கேட்காமல் சென்றான். நரி வேகமாக ஓடக்கூடியவன். ஆமை இயல்பாக மெதுவாக நகரும் உயிரி. நரி ஆமையை பார்த்து அவன் மெதுவாக நகர்வதைப் பற்றி சிரித்துக் கொண்டே அவனை நகைச்சுவையாக காட்ட முயலுகிறது. மேலும் ஆமை தன் முதுகில் ஒரு பானையை சுமந்திருப்பதால் நரி அது பற்றி நையாண்டியாக நடந்து கொள்கிறது. அன்று மாலையில் அணில் விதைகள் சேகரிக்கையில் நரி அவற்றையெல்லாம் காற்றோடு பறக்கவிட்டான். அணில் அதிர்ச்சியடைந்தாள். ஏன் இப்படிச் செய்தாய் என்று கேட்டாள். ஆனால் நரி திரும்பி பார்க்கவே இல்லை. காலங்கள் போன போது பல உயிரினங்கள் நரியை தவிர்க்க ஆரம்பித்தனர். அவனுக்கு காரணமே புரியவில்லை. அவன் இன்னும் புத்திசாலியாகவும் வேகமாகவும் இருந்தான். ஆனால் தற்போது தனியாக இருந்தான். ஒருநாள் கடும் புயல் வீசியது. மரங்கள் விழுந்தன, கிளைகள் உடைந்தன, காடு தண்ணீரால் நிரம்பியது. நரிக்கு ஒளிந்து கொள்ள இடமே இல்லை. அணிலிடம் சென்றான். மன்னிச்சுக்க, என்னுடைய மரத்தில் இடமே இல்லை என்றாள் அவள். அதற்கு பின்னர் யானிடம் சென்றான். யாருமே என்னுடன் பேச மாட்டேன் என்கிறார்கள், ஏன் என்றான். யானை மெதுவாக பார்த்து, நீ எப்போதும் தவறு செய்த போது மன்னிப்பு கேட்க மறந்தாயோ, அது நெஞ்சில் காயம் விளைவிக்கிறது என்றார். ஆனால் நான் மனதிலிருந்து செய்யவில்லை என்றான் நரி. உண்மையான உணர்வுகள் உள்ளுக்குள் இருந்தால் கூட அதை பேசிக் காட்ட வேண்டியது அவசியம். மன்னிக்கவும் என்ற ஒரு சொல்தான் உறவை மீண்டும் இணைக்கும் பாலமாக இருக்கும். நரி ஒரு மரத்தின் கீழ் யோசித்துக் கொண்டிருந்தான். முன்பு தனது தவறுகள் காரணமாக மற்ற உயிரினங்களை வருத்திய நரி இப்போது உண்மையிலேயே மனதில் மாறுபாடு கொண்டுள்ளது. நரி தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பதற்காக ஒரு அழகான மலர் மாலையை தயாரித்து மெதுவாக அதை முயலின் தலையில் சூட்டுகிறது. முயல் அந்த செயலில் உள்ள அன்பையும் உண்மையையும் உணர்ந்து புன்னகையுடன் நரியை மன்னிக்கிறது. ஆமைக்கு உதவ விரும்புகிறான். ஆமை சுமந்து வந்த குடத்தை இப்போது நரி தானே எடுத்து மெதுவாக ஆமையின் பக்கத்தில் நடக்கிறான். இந்த நேரத்தில் ஆமை மிகவும் நன்றியுடன் சிரிக்கிறது. அடுத்த நாள் காலை அவன் அணிலை சந்தித்தான். நான் தவறாக நடந்தேன். உன் விதைகளை வீசியது என் தவறு. மன்னிக்கவும் என்றான். அந்த நாளிலிருந்து நரி மாறினான். அவன் புத்திசாலி, கூடவே இனிமையாகவும் கருணையுடன் இருந்தான். ஒரு தவறு செய்துவிட்டால் மன்னிப்பு கேட்பதையும் மறக்கவில்லை. இப்படித்தான் நரி மீண்டும் நண்பர்களால் சூழப்பட்டான். ஏனெனில் மன்னிக்கவும் என்பது ஒரு மாயவிழுது போல இருக்கிறது. நெறிமுறை: மன்னிக்கவும் என்று சொல்வது ஒருவரது பலவீனத்தை அல்ல, அவருடைய நல்ல மனதையும் மற்றவரை மதிக்கும் பண்பையும் காட்டுகிறது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.